கும்ப லக்னம், தனுசு லக்னம், சிம்ம லக்னம், இவங்க மூணு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க போதும், அடிக்கடிக்கு போகணுன்ற அவசியம் இல்லை அப்படின்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா அவங்களால அந்த லக்னத்தினர்னால அந்த எனர்ஜியை தாங்க முடியாது. ராஜராஜ சோழன் வந்து கருவூரார் சித்தர்கிட்ட கேட்டிருக்கான், அதாவது இந்த பூமி உள்ள வரைக்கும் இந்த கோயில்ன்றது, இந்த பூமி அழியிற வரைக்கும், இந்த பூமி உள்ள வரைக்கும் இந்த கோயில் அழியவே கூடாது. எந்த படையெடுப்பு வந்தாலும் எவன் ஒருத்தன் ஆணவத்துல பதவியினோட அதிகாரத்தோட இந்த கோயிலுக்குள்ள நுழைஞ்சாலும் அவனோட பதவி பறி போகணும். இதுதான் ராஜராஜ சோழன் சொன்ன ஒரே ஒரு விஷயம், கேட்டுக்கின ஒரே ஒரு விஷயம் கருவூரார் கிட்ட. நான் சிவனடியார், நான் சிவபக்தன், அந்த ரூபத்துல நான் உள்ள போனா எனக்கு எந்த ஆபத்தும் வராது. இது ராசி நட்சத்திரம் கணக்கே கிடையாது. ராஜராஜ சோழனே வந்து ராஜனா தானே உள்ள போறான். அவன் வந்து சிவபக்தனா இருந்தாலும் ஏகப்பட்ட கோயில்கள் அவன் கட்டினாலும் அவன் முன்வாசல் வழியா அவனே போனதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். கோயிலுக்கு போறது, சாமியை தரிசனம் பண்றது அப்படிங்கிறது நம்மளுடைய கர்ம வினைகளை போக்குறதுக்கும், அப்பா சாமி ஏதாவது எனக்கு நல்லது நடந்துடாதா, கொஞ்சம் என் மேல கருணை காட்டு அப்படின்னு சொல்றதுக்கும் தான் நம்ம கோயிலுக்கே போறோம். இதுக்கு வந்து என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கறதெல்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தெளிவு பெற்று தான் போறோம். இருந்தாலும் ஒரு சில கோயில்கள் ஒரு சிலர் போகக்கூடாது அப்படின்றதும் சொல்றாங்க. ஒரு சிலர் ஒரு சில கோயில்களுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் எனக்கு கெட்டது தான் நடந்ததுன்னு சொல்றாங்க. அது எப்படிங்க தெய்வம் கெட்டது செய்யும்? அது மட்டும் இல்லாம இதுக்கு நம்ம நிறைய கோயில்களை எடுக்கலாம். திருவண்ணாமலை போகக்கூடாது சில பேர் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனாக்க வந்து தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பேர் வந்து திருப்பதிக்கு போனா திருப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு அங்க போயிட்டு திருப்பமே ஆகலைங்க, பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டேன்னு சொல்றவங்களையும் நம்ம பார்த்திருக்கோம். இதற்கான காரணங்கள் என்ன, பின்னணி என்ன, வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது குறித்த விளக்கங்கள் தரதுக்காக நம்முடைய அரங்கத்துல இணைந்திருக்காங்க அஸ்ட்ராலஜர் மற்றும் மருத்துவர் தீபா அருளாளன் மேம். வாங்க மேம் சந்திக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், கோயில்கள் அப்படின்னு கட்டப்பட்டதே வந்து நம்மளுடைய பிரச்சனைகளை கொட்டி தீர்க்கிறதுக்கான ஒரு இடம் தான் அப்படிங்கிறது எல்லா மக்களும் நம்பக்கூடிய ஒரு விஷயம் தான். அதே மாதிரி அங்க போய் நம்ம சொன்னதுக்கு அப்புறம் தீர்வுகளும் கிடைக்கிறத நம்ம பாக்குறோம். அதற்காக தான் எல்லா ஸ்தலங்களுமே உருவாக்கப்பட்டிருக்கு. அங்க ஒரு மிகப்பெரிய எனர்ஜி இருக்கிறதையும் நம்மளால உணர முடியும்.
உண்மை உண்மை.
ஒரு நல்ல வந்து ஒரு பிளாங்கான ஒரு மைண்டோட போனா அந்த எனர்ஜியை யாராக இருந்தாலும் உணர முடியும்.
ம் அப்சர்வ் பண்ண முடியும். ம்
அப்படி இருக்கும்போது ஏன் ஒரு சிலர் ஒரு சில கோயில்களுக்கு போகும்போது அவங்களுக்கு எதிர்மறையான விஷயங்கள் நடக்குது?
கரெக்டு தான்மா. இது வந்து பாருங்க, சில கோயில்கள் வந்து ரொம்ப பிரபலமா பிரசித்தியா பேசப்படுற கோயில்கள் தான். அதுல வந்து பாருங்க, முதல்ல சொல்றது வந்து பாத்தீங்கன்னா திருப்பதி சொல்லுவாங்க.
ம். ம்.
திருப்பதி வந்து பாத்தீங்கன்னா திருப்பதியை பத்தி சொல்றது உண்மைதானா அப்படின்னா ஒரு விதத்துல உண்மை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த ஏழு மலையிலயும் வந்து பாத்தீங்கன்னா சந்திரனோட ஆதிக்கம் ஜாஸ்தி இருக்க மலமா திருப்பதி மலை. அதனாலதான் அங்க வந்து பாருங்க செல்வ செழிப்பு அப்படின்றது நிறைய இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வாஸ்து ரீதியாவும் திருப்பதி மலை வந்து பாத்தீங்கன்னா தென்மேற்கு மலையாவும் வடகிழக்கு வந்து அந்த அருவி பள்ளமாவும் இருக்கு. அதனால மலையில வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே காசு பணம், அதாவது திருப்பதி வெங்கடாச்சலபதிக்கு இருக்கிற சொத்து அப்படின்றத அளவிட முடியாததம்மா. அங்க இருக்க தங்கமும் வைரமும் வைடூரியம் அப்படின்றது ஏகப்பட்டது இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான் இல்லைங்களா, தெரியாத விஷயம் இல்லை. ஆக அந்த கோயில்ல சந்திரனோட ஆதிக்கம் ஜாஸ்தி இருக்கிறதுனால ஒரு சில ராசிகள் சொல்றாங்கம்மா. அது மட்டும் இல்ல, ஆஹ் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராமானுஜர் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ராமானுஜர் வந்து பாத்தீங்கன்னா விசேஷ சக்கரங்களை அங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு அப்படிங்கிறாங்க. அதனால அந்த இடத்துல வந்து ஈர்ப்பு சக்தி ஜாஸ்தி இருக்கு, செல்வ வளம் ஜாஸ்தி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது நம்மளுக்கு தெரிஞ்சது விஷயமா, தெரியாத விஷயம் என்ன அப்படின்னா, இது வந்து பாருங்க ரொம்ப நாளுக்கு முன்னாடி திருப்பதியை பத்தி ஒரு கதை சொல்றாங்க. அதனோட வரலாறு என்ன அப்படின்னா, முன்பு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பழைய காலத்துல ஒரு ஆஹ் புரோகிதர் வந்து அந்த திருப்பதி வெங்கடாச்சலபதிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு இருப்பாராம். அவர் கீழே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அசிஸ்டன்ட்னு வச்சுக்கோங்களேன், அவரோட சீடர். அவர் வந்து அந்த புரோகிதரை விட பெருமாள் மேல அதீத வந்து பாத்தீங்கன்னா பக்தியாம். அவர் என்ன பண்ணுவாராம், தினம்தோறும் போயிட்டு அங்க எங்கேயோ மலையில அடியில இருக்க கிணறுல போயிட்டு ரெண்டு கிணறு இருக்குமா, அந்த கிணறுல இருந்து தண்ணி எடுத்துட்டு வரா. அந்த கிணறுனோட கதை என்ன, வரலாறுக்குள்ள வரலாறு, அதை என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மகாவிஷ்ணு இருக்கார் பாத்தீங்களா, மகாவிஷ்ணுக்கு சமைக்க வேண்டி ஸ்ரீதேவி வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிணறை தோண்டினாரு அப்படின்றாங்க. அந்த கிணறு பேரு ஸ்ரீ கிணறு, ஸ்ரீ தீர்த்தம் அப்படின்னு சொல்றாங்க அதுல இருக்க தண்ணியை. அதே மாதிரி பூமாதேவி ஒரு கிணறை தோண்டினாலாம், அது பேர் வந்து போ தீர்த்தம் அப்படின்றாங்க. இது அந்த சீடருக்கு அதீத விஷ்ணு பக்தினால தெரிஞ்சு அங்கேருந்து தண்ணி கொண்டு வந்து அந்த பெருமாளுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு வந்திருந்தாராம். காலப்போக்குல என்னாரு, அவர் வயதாவது மூப்புனால இறந்துட்டாரு. இறந்துட்ட பின்னாடி அவரோட அடுத்த பிறப்பு வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, தொண்டைமான் சக்கரவர்த்தியா அவர் பிறந்திருக்காரு. தொண்டைமான் சக்கரவர்த்தியா பிறந்தவர் அந்த ஏழுமலையான் கோயில், அந்த ஏழு மலைக்கிட்ட வரும்போது அவருக்கு ஒரு பூர்வ ஜென்ம ஞாபகம் வந்துச்சாமா. இந்த இடம் நம்ம பார்த்தா மாதிரி இருக்கே, இந்த இடத்துல நம்ம உட்கார்ந்தா மாதிரி இருக்கே, இந்த இடத்துல நம்ம நின்னா மாதிரி இருக்கே, இப்படி ஞாபகம் வந்து அப்படியே உள்ள போகும்போது என்ன ஆயிருக்கு அப்படின்னா ஒரு புத்துல ஏழுமலையான் சிலை இருந்திருக்கு. அவங்க வழிபட்ட சிலை அது அப்படியே வந்து புத்தாயி அப்படியே அட அடைவாய், அதாவது என்ன ஆயிருக்குன்னா பாழடைஞ்சு போய் அப்படியே புத்து மூடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த புத்துல ஏழுமலையான் சிலையை எடுத்து அவருக்கு மண்டபம் கட்டி அவருக்கு அபிஷேகம் திருப்பி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து பாத்தீங்கன்னா பூர்வ ஜென்மத்துல ரெண்டு கிணத்துல இருந்து தண்ணி எடுத்தோமே அப்படின்னு அவர் தேடுறாரு. தேடும்போது அந்த ரெண்டு கிணறும் மண்ணுக்குள்ள புதஞ்சிருந்ததை நோண்டி இருக்காரு. நோண்டி பள்ளம் வச்சு அந்த கிணத்துக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா தங்க கவசம் அப்படின்றது போட்டிருக்காரு. உலகத்திலேயே தங்க கவசம் இருக்கிற ரெண்டு கிணறு வந்து பாத்தீங்கன்னா திருப்பதியில தான் இருக்கு அப்படின்றாங்க. வேற எங்கேயுமே இல்லையா தங்க கிணறு, தங்க கவசம் போட்ட கிணறு. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த தீர்த்தத்துல இருந்து தான் தினம்தோறும் ஏழுமலையானுக்கு அபிஷேகம் அப்படின்றது வந்து சக்கரவர்த்தி இல்லைங்களா அவரு ஆர்டர் போட்டிருக்காரு. அப்படிதான் நடந்திருக்கு. நடுவுல சில இந்த கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி, அதாவது பல வருடங்களுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த தீர்த்தம் ஏழுமலையானோட அபிஷேகத்துக்கு ஏற்ற தீர்த்தம் இல்லை அப்படின்னு சொல்லி மூடிட்டாங்களாம். திருப்பி ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து திருப்பி அந்த தீர்த்தத்தை எடுத்து வெள்ளிக்கிழமை தோறும் அபிஷேகம் பண்றாங்களாம். அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த கிணறு வந்து எங்க இருக்கு அப்படின்றாங்கன்னா, தர்சனம் முடிச்சுட்டு நம்ம வந்து தங்க வாயில் வழியா வரோம் பார்த்தீங்களாமா, அதுக்கு பக்கத்துல உணவு கூடம்னு இருக்கு. அங்க தேவி சன்னதிக்கு முன்னாடி இடையில இருக்கு அப்படின்றாங்க. வகுலா தேவி சன்னதிக்கு இடையில இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அது வந்து க்ளோஸ்டா தான் இருக்கு, மக்கள்லாம் பார்க்க முடியாது, க்ளோஸ் பண்ணி தான் வச்சிருக்காங்களாம். ஆக இந்த மாதிரி இது வந்து பாருங்க, இது மட்டும்தான் இல்ல, திருப்பதியில வந்து பாத்தீங்கன்னா நிறைய மர்மங்கள் நிறைஞ்சி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆக இந்த ஒரு சில ராசியினர் போகக்கூடாது, ஒரு சில லக்னத்தினர் போகக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா. அவங்க என்டையர்லி போகக்கூடாது அப்படின்னு இல்லம்மா, வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும் போயிட்டு வந்தா போதும் அப்படின்றாங்க. அது எந்தெந்த லக்னத்தை சொல்றாங்க அப்படின்னா, கும்ப லக்னம், தனுசு லக்னம், சிம்ம லக்னம். இவங்க மூணு பேரும் வந்து பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க போதும், அடிக்கடிக்கு போகணுன்ற அவசியம் இல்லை அப்படின்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவங்களால அந்த லக்னத்தினர்னால அந்த எனர்ஜியை தாங்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? ஆக போகவே கூடாது அப்படின்ல ஒரு முறை போகலாம். அதுக்கடுத்து நீங்க கேட்டது வந்து பாத்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோயில். தஞ்சை பெரிய கோயில் பரமேஸ்வரன் கோயில், பெரிய ஆண்டவர் கோயில்னு சொல்றது உண்டு, பெரிய ஈசன் கோயில் அப்படின்னு சொல்றது உண்டு, ராஜ ராஜராஜன் கோயில் அப்படின்னு அதை சொல்லியிருக்காங்க. இப்பதான் அதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா பிரகதீஸ்வரர் கோயில் அப்படின்னு சொல்றாங்க. பிரகதீஸ்வரர் கோயிலை பத்தி சொல்லணும் அப்படின்னாமா, ராஜராஜ சோழன் நம்ம எல்லாருக்கும் தெரியும், அவன் கட்டந்து தான். ராஜராஜ சோழன் வந்து கருவூரார் சித்தர்கிட்ட கேட்டிருக்கான். அதாவது இந்த பூமி உள்ள வரைக்கும் இந்த கோயில்ன்றது, இந்த பூமி அழியிற வரைக்கும், இந்த பூமி உள்ள வரைக்கும் இந்த கோயில் அழியவே கூடாது அந்த மாதிரி ஒரு டெக்னாலஜியில நீங்க இதை கட்டணும், இதுக்கு வந்து ஒரு சக்தி வேணும் அப்படின்னு கேட்டிருக்கான். அதே மாதிரி பாருங்கம்மா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் ராஜர்கள் இருந்தாங்கன்னா படையெடுப்பு அப்படின்றது இருக்க தானே செய்யும். ராஜராஜ சோழனே வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட இடத்துல படையெடுத்து தானே அங்கங்க ஈசன் கோயிலை கட்டியிருக்கான் இல்லைங்களா? இப்போ வந்து பாருங்க, இந்த திருவள்ளூர், பேரம்பாக்கம், தக்கோலம், காஞ்சிபுரம் இதெல்லாம் கங்கை கொண்ட சோழபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கெல்லாம் அதெல்லாம் ராஜராஜ சோழனோட ஆட்சிக்கு உட்பட்ட இடம். அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட ஈசன் கோயில் இருக்கு. கூவத்தையா, சிங்கீஸ்வரர் கோயில், இப்படி நிறைய ஈசன் கோயில் இருக்கு. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா புராதன கோயில். ரம்பை வழிபட்ட ஸ்தலம் கூட தக்கோலத்துல இருக்கு. அந்த ரம்பை வழிபட்ட ஸ்தலத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போய் வழிபாடு பண்றோம் அப்படின் போது நம்ம அழகாகும் அப்படின்றது விதி இருக்குமா, புரியுதுங்களா? ஆக அந்த மாதிரி வந்து அவன் ராஜராஜ சோழன் வந்து கருவூரார்கிட்ட கேட்ட விஷயம் என்ன அப்படின்னா, எந்த படையெடுப்பு வந்தாலும் எவன் ஒருத்தன் ஆணவத்துல பதவியினோட அதிகாரத்தோட இந்த கோயிலுக்குள்ள நுழைஞ்சாலும் அவனோட பதவி பறி போகணும். இதுதான் ராஜராஜ சோழன் சொன்ன ஒரே ஒரு ஆஹ் விஷயம், கேட்டுக்கின ஒரே ஒரு விஷயம் கருவூரார் கிட்ட. அப்ப கருவூரார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சூக்ஷ்ம ரூபத்துல ஒரு சக்கரத்தை உற்பத்தி பண்ணாரு. அந்த சக்கரம் இப்ப நான் இருக்கேன், நான் வந்து பாருங்க ஒரு பிஎம்னு வச்சுக்கோங்களேன், பிஎம் சிஎம், நான் வந்து என்னோட பவரை யூஸ் பண்ணி பரமேஸ்வரனை பார்க்கணும் அப்படின்னு நான் நினைச்சு உள்ள நோ உள்ள போனேன் அப்படின்னா அடுத்த க்ஷணம் என்னோட பதவி பறி போகும். ஆனா நான் வந்து ஒரு கலெக்டரு, பிஎம், சிஎம், நான் சிவனடியார், நான் சிவபக்தன், அந்த ரூபத்துல நான் உள்ள போனா எனக்கு எந்த ஆபத்தும் வராது. இது ராசி நட்சத்திரம் கணக்கே கிடையாது. என்னோட ஆளுமை, என்னோட பதவி, என்னோட அதிகாரம், என்னோட பொசிஷன், என்னோட ஆணவம், என்னோட சொல்லுவாங்க பார்த்தீங்களா நம்ம ஆணவம், கண்மம், குரோதம், மதம், மாத மதம், மாச்சரியம், இடும்பை, அசூயை, இது எல்லாத்தோடும் உள்ள போற, முக்கியமா பதவி திமிரோட நான் உள்ள போறேன்னா பதவி பறி போறது கெட்டி. இதுக்கு எத்தனையோ விஷயம் நம்ம சொல்லலாம், எத்தனையோ எக்ஸாம்பிள்ஸும் இருக்கு, நிறைய பேருக்கு தெரியும், உங்க பேரெல்லாம் நம்ம சொல்ல வேண்டாம், ஓகேங்களா? ஆக இது வந்து பாத்தீங்கன்னா இது ராசி நட்சத்திரம் கணக்கே கிடையாது. எந்த ராசியினரா இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரக்காரங்களா இருந்தாலும் சரி, அந்த பதவியினோட போகக்கூடாது அப்படின்றதே இருக்குமா. ராஜராஜ சோழனே வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி போனது கிடையாது. இப்ப கூட நீங்க தஞ்சை பெரிய கோயில் போங்க, சைட்ல வந்து பாத்தீங்கன்னா அரசருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கு, அதை மூடி இருக்காங்க. அதை வந்து பாத்தீங்கன்னா பப்ளிக்கா அதை வந்து க்ளோ ஓப்பன் பண்ணி விடலை, அது க்ளோஸ்டு தான். ஆனா அங்க இருக்க நீங்க புரோகிதருங்களை உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்களை கேட்டீங்கன்னா அந்த வழியா தான் ராஜராஜ சோழன் வந்து ஈசனை தரிசனம் பண்ணுவான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ராஜராஜ சோழனே வந்து ராஜனா தானே உள்ள போப் போறான். அவன் வந்து சிவபக்தனா இருந்தாலும் ஏகப்பட்ட கோயில்கள் அவன் கட்டினாலும் அவன் முன்வாசல் வழியா அவனே போனதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பாருங்க, பதவி அப்படின்றத ஒண்ணு நம்ம பயன்படுத்தி போனோம் அப்படின்னா வாராகி, அங்க ஒரு பெரிய வாராகி இருக்காம்மா, முன்னாடியே தெரியும் இல்லைங்களா? அந்த வாராகிய வழிபாடு பண்ணிட்டு தான் நம்ம வந்து சிவன் கோயிலுக்குள்ள போகணும் அப்படின்றாங்க. கொஞ்சம் நீ ஆணவத்தோட ஈசனை பார்க்கணும்னு விருப்பப்பட்டாலும் வாராகிய வழிபாடு பண்ணு, அங்கேயே உன்னோட ஆணவம் கெடும், அதுக்கப்புறம் ஈசனை போய் பாரு அப்படின்றாங்க. இதுக்கு மேலம்மா ராஜராஜ சோழனே பொதுவா நம்ம என்ன பண்ணுவோம், ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செய்யறோம்னா விநாயகரை கும்பிட்டுட்டு செய்வோம் இல்லைங்களா? ராஜராஜ சோழன் வாராகியை கும்பிட்டுட்டு அவளை மூல முதற் கடவுளா தரிசனம் பண்ணிட்டு அவளை கும்பிட்டுட்டு தான் எந்த ஒரு நல்ல விஷயமும் செய்வானாம், புரியுதுங்களா? அப்ப அந்த கோயில்ல அந்த மாதிரி ஒரு சூக்ஷமும் இருக்கு. ஈசன் சன்னதிக்கு பின்னாடி கருவூரார் சன்னதியும் இருக்கு, நீங்க பார்த்திருப்பீங்க இல்லைங்களா? ஆக அந்த கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா யார் ஒருவர் ஆணவத்தோட போனாலோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆணவம் அப்படின்றது அடங்கிடும் அப்படின்றது உண்மை. அது வந்து பாத்தீங்கன்னா கருவூரார்னோட ஒரு சூக்ஷ்ம சக்கரம் அது காரணம். அது வந்து ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த சூக்ஷ்ம சக்கரம் ஈசனோட அந்த ஈசன் ஆவுடையார் கீழே அவர் பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, மக்கள் தரிசனம் பண்ற இடத்துக்கும் ஈசன் சன்னதிக்கும் இடைய மேல அந்த சூக்ஷ்ம சக்கரம் சக்கரம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது சூக்ஷ்ம சக்கரம் அப்படின்றதுனால யார் கண்ணுக்கும் தெரியல, ஞானிகளுக்கு மட்டும்தான் தெரியும். அதுக்கும் மேல வந்து பாத்தீங்கன்னா இந்த தஞ்சை பெரிய கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட மர்மங்கள் இருக்கு. அதுல வந்து ரொம்ப முக்கியமான ஒரு மர்மம் என்ன அப்படின்னா, அந்த கோயில்ல நிறைய வார்ம் ஹோல்ஸ் இருக்குமா. வார்ம் ஹோல்ஸ்னா இப்ப ஸ்பேஸ்ல பிளாக் ஹோல்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அதே மாதிரி வார்ம் ஹோல்ஸ். அந்த வார்ம் ஹோல்ஸ் கிட்ட போய் நின்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா வேற லோகத்துக்கு போயிடுவோம் அப்படிங்கிறாங்க. இது உண்மைதானா? உண்மை. அதுவும் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த இடத்துல வார்ம் ஹோல்ஸ் இருக்குன்னா எங்கெங்கெல்லாம் ராஜராஜனோட சிற்பங்கள் இருக்கோ அங்கங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. புரியுதுங்களா? ஆக ஒன்றும் இல்லை, நம்ம போயிட்டு அந்த வார்ம் ஹோல்ஸ் அண்ட நின்னா வேற்று கிரகத்துக்கு போயிடுவோம். ராஜராஜனே அப்படிதான் சொல்லுவாங்க. அதாவது ராஜராஜ சோழன் வந்து பாத்தீங்கன்னா அந்த கட்டிடக்கலையில சிறந்து விளங்கினான், மருத்துவத்துல சிறந்து விளங்கினான். அந்த மாதிரி நிறைய ராஜாக்கள் வந்து பாத்தீங்கன்னா இயல், இசை, நாடகம், மருத்துவத்துறை இப்படி நிறையத்துல வந்து ஜோதிடம் இது எல்லாத்துலயும் நிறைய சிறந்து விளங்குனவங்க தான். அதுல ராஜராஜன் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா கட்டிடக்கலையில நல்ல ஒரு கை தேர்ந்த பர்சனாலிட்டி அப்படின்னு சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அந்த காலத்திலேயே அவர் வந்து கருவூரார்னோட ஒரு உதவியினோட வேற்று கிரகங்களுக்கு டிராவல் பண்ணின்னு போயிட்டு அங்க இருக்க கட்டிடக்கலையை கொண்டு வந்து இங்க செது இங்க வந்து கோயில் கட்டினாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம ஒன்றும் இல்லம்மா, தஞ்சாவூர் நம்ம பெரிய கோயிலுக்கு போறோம் அப்படின்னா அங்க இருக்க அந்த தஞ்சாவூர் பொம்மையை வாங்கணும். பொம்மை வாங்கினா அது எப்படி நம்ம இப்படி கீழே சாய்ச்சி விட்டாலும் அது வந்து நிமிர்ந்து நிற்கும். அப்ப அங்க வியாபாரம் பண்றவங்க சொல்லுவாங்க, இந்த தஞ்சை பெரிய கோயிலும் இந்த மாதிரி ஒரு முறையில தான் கட்டப்பட்டிருக்கு, எதுவா இருந்தாலும் கோயில் சாயாது, கோயில் சிதிலமாவாது, கோயில் சேதம் அடையாது, கோயில் அழியாம நிற்கும் அப்படின்றது ஒன்றும் இல்லாம அங்க பொம்மை விற்கிறவங்க கூட சொல்லுவாங்க. புரியுதுங்களா? அந்த ஒரு அதுதான் அந்த கோயிலினோட பேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கும் மேல அங்க இருக்க கலசம், இப்படி நம்ம தஞ்சை பெரிய கோயிலை பத்தி சொல்லணும்னா சொல்லிட்டே போகலாம். இது வந்து பாருங்கம்மா, எந்த ராசியினரும் ஆணவத்தினால நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த கோயிலுக்குள்ள நுழைஞ்சு நல்லபடியா வந்துட முடியாது. ஆணவத்தை விட்டுட்டு, பதவி, அதிகாரம் இது எல்லாத்தையும் விட்டுட்டு எனக்கு ஈச மேல உண்மையாவே பக்தி அப்படின்னு உள்ள நுழைஞ்சா எந்த விதமான கெடுதலும் கிடையாது. அதனால தான் இன்றளவும் வந்து பாத்தீங்கன்னா இந்த அரசியல் துறையில இருக்கவங்க நிறைய பேர் போக பயப்படுவாங்க. நிறைய பேர் வந்து சொல்ல அதுக்கு பேரும் வச்சுட்டாங்க, அது சபிக்கப்பட்ட கோயில் அப்படின்ட்டாங்க. அந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவ் எனர்ஜிஸ் ஜாஸ்தி அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. அது எதுவுமே உண்மை கிடையாது. உண்மை என்னன்னா இதுதான் உண்மை. அதுக்கும் மேல வந்து பாத்தீங்கன்னா இந்த பாபநாசம்ல இருக்க சிவன் கோயில் சூரியனோட ஆதிக்கம் ஜாஸ்தி இருக்கு, சூரியனோட ரேடியேஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கு அப்படிம்பாங்க. கொனார்க் கொனார்க்ல இருக்க சூரியனார் கோயில் இருக்கு பாத்தீங்களா, அங்கேயே வந்து பாத்தீங்கன்னா சூரியனோட ரேடியேஷன்ஸ் ஜாஸ்தி இருக்குது அப்படிம்பாங்க. ஒன்றும் இல்லைம்மா, அங்கெல்லாம் நம்ம மத்தியானம் ஒரு ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே அங்கே எல்லா கடையும் மூடிட்டு போயிடுவாங்கம்மா கோணாக்காண்ட. திருப்பி அஞ்சு மணிக்கு மேலே தான் திறப்பாங்க. உள்ள பொ கிட்ட போக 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 சூரியன் வந்து இங்கே இருக்கிறான் அப்படின்ற மாதிரியே இருக்கும், அந்த அளவுக்கு உஷ்ணம் இருக்கும். ஆக இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூரியன் ரொம்ப நீச்சமாக இருக்கவங்க அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடிக்கு போகணும் அப்படின்றத விட வருஷத்துக்கு ஒரு முறை இந்த கோயிலெலாம் போயிட்டு வரலாமா, எந்த விதமான தப்பும் கிடையாது. போகவே கூடாது அப்படின்றது இல்லை, போகலாம். ஆஹ் பிரகதீஸ்வரர் கோயிலுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி போகணும், ஆணவத்தோட யாருமே போகக்கூடாது அப்படின்றது விதிமா.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். ஆணவத்தோட ஆண்டவனையே கூட போய் பார்க்க கூடாது நம்ம. ஏன்னா அவன் இருக்கும்போது நம்மளுக்கு ஆ- ஆணவம் அழிஞ்சிருக்கணுமே தவிர அங்க வந்து அது தலை தூக்கி இருக்க கூடாது.
இருக்கக்கூடாது.
அதனாலதான் வந்து சிவன் கோயிலுக்கு எப்ப சிவன் கோயிலுக்குள்ள நம்ம கருவறையில நின்னாலும், கருவறைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இடங்கள்ல நின்னாலுமே வந்து வேர்த்து கொட்டி குனிஞ்சுதான் நம்ம சிவனை பார்ப்போம்.
உண்மை.
நிமிர்ந்து நின்னுலாம் நம்ம வந்து பார்க்கவே முடியாது. குனிஞ்சு அவனுக்கான அந்த வணக்கத்தை வச்சுட்டு தான் நம்ம வந்து பழைய எல்லா சிவன் கோயில்கள்லயும் அந்த மாதிரியான ஒரு பிரதிஷ்டை முறை தான் இங்க இருக்கு. சோ அழகான விளக்கங்கள் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும், ஏன் கோயிலுக்கு வந்து எப்படி போகணும், எதனால அந்த பிரச்சனைகள் ஏற்படுது அப்படிங்கறத அற்புதமான விளக்கங்கள் மூலமா, கருத்துக்கள் மூலமா நம்ம நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க. நன்றிகள் பல மேம்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.